Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை செல்லும் இந்திய ராணுவ தளபதி பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய பேச்சு. வெனிசுலா மீதான ராணுவ நடவடிக்கை தொடர்பில் பதிலளித்த Sri Lanka, ஐநா பாதுகாப்பு சபையை கூட்டுமாறும் அழைப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு. நிதி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. மதுபோதையில் பேருந்தை செலுத்திய சாரதி கைது, யாழில் சம்பவம். விஜயுடன் இணையும் தமிழக அரசியல் கட்சிகள், செங்கோட்டையன் தெரிவிப்பு. நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ள வெனிசுலா ஜனாதிபதி, இடைக்கால ஜனாதிபதிக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். வெனிசுலா மீதான அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு சந்தேகத்திற்கு இடமின்றி Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்ப்பு தெரிவிப்பார் என்று தாம் நம்புவதாக சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார்.
வெனிசுலா மீதான வாஷிங்டன் நடவடிக்கைகளுக்கு சந்தேகத்திற்கிடமின்றி Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்ப்பு தெரிவிப்பார் என கூறியுள்ளார். ஒரு இறையாண்மையுள்ள நாட்டிற்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள இந்த ஜனநாயக விரோத நடவடிக்கைக்கு எதிராக anura kumara dissanayake ஒரு துணிச்சலான நிலைப்பாட்டை எடுக்கும் போது அவருக்கு தமது நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அங்கமான மக்கள் விடுதலை முன்னணி இறையாண்மை மற்றும் வெளிநாட்டு தலையீடு குறித்த கவலைகளை மேற்கோட்காட்டி வெனிசுலாவிற்கு எதிரான அமெரிக்காவின் நடவடிக்கையை கண்டித்து அறிக்கையை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை வெனிசுலாவின் இறையாண்மையை பாதிக்கும் வகையில் அமெரிக்கா மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கை மற்றும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோரின் கைது குறித்து Sri Lanka அரசாங்கம் தமது நிலைப்பாட்டை வெளியிட்டுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த Sri Lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டங்களின்படி அனைத்து நாடுகளின் இறையாண்மையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக ஐநா பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத்தை உடனடியாக நடத்துமாறு இலங்கை கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவை காவல்துறையின் நிதி குற்ற விசாரணை பிரிவில் இன்று முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
மோசடி சம்பவம் ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே அவருக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் நிதிக்குற்ற விசாரணை பிரிவிற்கான பணிப்பாளர் தெரிவித்தார். சதோச நிறுவனத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி சம்பவம் ஒன்று தொடர்பில் ஏற்கனவே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் யோஹான் பெர்னாண்டோ கடந்த வாரம் கைது செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் சதோச நிறுவனத்தின் போக்குவரத்து பிரிவுக்கான முன்னாள் முகாமையாளர் கைது செய்யப்பட்டதுடன் நீதிவானின் உத்தரவிற்கு அமைய அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் 12 வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஆரம்பகட்ட புலனாய்வு விசாரணையை நடத்திய நிபுணர்கள் குழுவின் இடைக்கால அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 3 அம்ச பரிந்துரைகளுடன் குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் பத்திரன தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவில் கடந்த மாதம் 21ஆம் திகதி உணவு ஒவ்வாமை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 12 வயது சிறுமி உயிரிழந்தார். சிறுமிக்குரிய முறையில் மருத்துவம் வழங்கப்படவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டினர். சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் நிபுணர்கள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நிபுணர் குழுவின் இடைக்கால அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அதன்படி மருத்துவமனை அறிக்கையில் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கலாம் என கருதும் பட்சத்தில் அது தொடர்பில் காவல்துறையில் முறைப்பாடு செய்யுமாறும் பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் அவசர சிகிச்சை பிரிவில் குறித்த நேரத்தில் கடமையில் இருந்த தாதி உத்தியோகத்தரை சாதாரண நோயாளர் விடுதிக்கு மாற்றுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள மருத்துவரை தனியாக செயற்பட விடாது மற்றொருவரின் கண்காணிப்பின் கீழ் செயற்படுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் நிபுணர்கள் குழு பரிந்துரைத்துள்ளது. இந்த பரிந்துரைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு முல்லைத்தீவு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான முழுமையான விசாரணை அறிக்கை எதிர்வரும் ஒரு வார காலத்திற்குள் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குறிப்பிட்டார். முழுமையான அறிக்கை கிடைத்ததன் பின்னரே முறைமைசார் விசாரணைக்கான பணிப்புரைகளை விடுவிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாளைய தினம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார்.
இலங்கைக்கு நாளைய தினம் செல்லும் இந்திய ராணுவ தளபதி, Sri Lanka ராணுவ தளபதி, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட சில சிரேஷ்ட அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடவுள்ளதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் பயிற்சி ஒத்துழைப்பு, திறன் அபிவிருத்தி மற்றும் பிராந்திய பாதுகாப்பு உள்ளிட்ட பரஸ்பர விடயங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவ தளபதியின் இலங்கைக்கான பயணம் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், பரஸ்பர நம்பிக்கையை வளர்த்தல் மற்றும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நட்பு நாடுகளுடன் இணைந்து செயற்படுவதை மேம்படுத்துவதில் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நீதிமன்றத்தினால் 600 கிலோகிராம் கஞ்சா அளிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்தியாவிலிருந்து கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட கேரள கஞ்சா பருத்தித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் 600 கிலோகிராம் வரையான கஞ்சா பருத்தித்துறை நீதவான் முன்னிலையில் கஞ்சா அளிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது. பருத்தித்துறை நகரசபைக்கு சொந்தமான வெலிக்கண்டி குப்பை திடலில் வைத்து குறித்த கஞ்சா பொதிகள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் நீராட வேண்டாம் என்று சுற்றுலா பயணிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள போதிலும் அந்த எச்சரிக்கையை மீறி அதிகளவானோர் கடலில் நீராடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
வெளிநாடு மற்றும் இலங்கையின் பல பகுதிகளில் இருந்து அதிகளவு சுற்றுலா பயணிகள் யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரைக்கு செல்கின்றனர். குறித்த கடற்கரையானது பாதுகாப்பின்றி காணப்படுவதால் கடல் பரப்புக்குள் இறங்க வேண்டாம் என வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகள் அறிவித்த போதும் அதனை பொருட்படுத்தாமல் கடற்கரைக்கு வரும் சுற்றுலாவாசிகள் கடலுக்குள் இறங்கி நீராடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினமும் அதிகளவான சுற்றுலாவாசிகள் மதுபோதையில் கடலின் ஆழமான பகுதிக்குள் சென்று நீராடி புகைப்படங்கள் எடுத்துள்ளனர். இதனை அவதானித்த ஊர் மக்கள் கடலின் தன்மை தொடர்பாக அவர்களுக்கு கூறிய போதும் அதனை செவிமடுக்காமல் நீராடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் ஜுகதீசிற்கு அறிவித்த போது அவர் சம்பவ இடத்திற்கு சென்று கடலுக்குள் இறங்க வேண்டாம் என சுற்றுலாவாசிகளிடம் கூறிச் சென்றுள்ளார்.
மதுபோதையில் பேருந்தை செலுத்திய இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சாரதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஊர்காவற்றுறை யாழ்ப்பாணம் இடையிலான சேவையை முன்னெடுக்கும் வழித்தடம் 777 இலக்க பேருந்தை செலுத்தி சென்ற சாரதியே குறித்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த அரச பேருந்து அதிவேகத்தில் அதிகளவான பயணிகளுடன் செல்வதை அவதானித்து ஊர்காவற்றுறை போக்குவரத்து பொறுப்பதிகாரி தலைமையிலான காவல்துறையினர் அல்லப்பட்டி பகுதியில் வைத்து பேருந்தை வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். சோதனையின் போது சாரதியிடம் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாதிருந்துள்ளது. அத்துடன் அவர் மதுபோதையில் இருந்ததை அவதானித்த காவல்துறையினர் அவரை மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியமை மற்றும் சாரதி அனுமதி பத்திரமின்மை உள்ளிட்ட காரணங்களுக்காக கைது செய்து ஊர்காவற்றுறை காவல் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். விசாரணைகளின் பின் குறித்த சாரதி ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
மட்டக்களப்பு புனானை வனவிலங்கு காரியாலயத்தை உடைத்து அங்கிருந்து சொட்கன் துப்பாக்கி உள்ளிட்ட பொருட்கள் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை கொழும்பு வீதியில் உள்ள புனானியில் அமைந்துள்ள வனவிலங்கு பாதுகாப்பு காரியாலயத்தில் கடமையாற்றி வருபவர்கள் வெள்ளிக்கிழமை மாலையில் கடமை முடிந்ததும் அலுவலகத்தை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். மறுநாள் சனிக்கிழமை காலை காரியாலயத்திற்கு சென்றபோது அங்கு காரியாலயத்தின் கதவு உடைக்கப்பட்டுள்ளதைக் கண்டு காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதன்போது காரியாலயத்திற்குள் இருந்து சொட்கன் துப்பாக்கியொன்று, அதற்கான 3 தோட்டாக்கள், துளைக்கருவியான ட்ரில்லர் உள்ளிட்ட பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகத்தில் பழமையான இரு கட்சிகளும் வேண்டாம், புதிய முகம் வேண்டும் என்பது இளைஞர்கள் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று தமிழக வெற்றிக் கழக நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். பொங்கலுக்குள் அதிமுகவில் இருந்து எத்தனை பேர் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வருகின்றனர் என்பதை பொறுத்திருந்து பார்க்குமாறு அவர் கூறியுள்ளார். அத்துமன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தினகரன், முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ஆகியோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்வார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ள வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோரை இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர் இன்று நியூயார்க்கில் உள்ள கூட்டாட்சி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
அமெரிக்க ராணுவ நடவடிக்கையின் கீழ் கடந்த 3ஆம் தேதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் ஆகியோர் வெனிசுலாவில் வைத்து கைது செய்யப்பட்டு பின்னர் அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டிருந்தனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பயங்கரவாத சூழ்ச்சி ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் வெனிசுலாவின் இடைக்கால ஜனாதிபதி டெல்சி ரோட்ரிக்ஸ் சரியானதை செய்யாவிட்டால் அவர் மிகப்பெரிய விலையை கொடுக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். மதுரோவை விட பெரிய விலையை கொடுக்க நேரிடும் என்று டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை செல்லும் இந்திய ராணுவ தளபதி பாதுகாப்பு தொடர்பில் முக்கிய பேச்சு. வெனிசுலா மீதான ராணுவ நடவடிக்கை தொடர்பில் பதிலளித்த Sri Lanka, ஐநா பாதுகாப்பு சபையை கூட்டுமாறும் அழைப்பு. ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவை நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு. நிதி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. மதுபோதையில் பேருந்தை செலுத்திய சாரதி கைது, யாழில் சம்பவம். விஜயுடன் இணையும் தமிழக அரசியல் கட்சிகள், செங்கோட்டையன் தெரிவிப்பு. நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ள வெனிசுலா ஜனாதிபதி, இடைக்கால ஜனாதிபதிக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.